ரொம்ப பேசுறான் ஐயா. சிறிதளவு.
திவாரை டார்கெட் செய்யும் praveen raj, அப்புறம் திவ்யாவுக்கும் திவாருக்கும் நடந்த சண்டை, இதெல்லாம் பத்தி தான் இந்த வீடியோ சொல்ல போறோம். ஸோ நான் ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்க. திவ்யா ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்களா? லைக்கை போட்டு கமெண்ட்ல திவ்யா திவ்யான்னு கமெண்ட்டே போடுங்க. நீங்க எப்போதும் அதான் பண்றீங்க. இல்லை ஒரு முப்பது கமெண்ட்டு, நூத்தி ஐம்பது லைக் டார்கெட் திவ்யா ஃபேன்ஸுக்கு மட்டும். முடிஞ்சா அடிச்சு விடுங்க, பார்த்துக்கலாம். ஷேர் பண்ணிக்கோங்க அதே மாதிரி. ஸோ அதனால இந்த வீடியோல ரெண்டு பகுதியாக பிரிக்க போறோம். ஒன்று praveen raj வர்சஸ் diwakar, இன்னொன்று வந்துட்டு praveen Raj சாரி இந்த diwakar வர்சஸ் திவ்யா. ஸோ ரெண்டு பக்கமும் ஒரு பிழைகள் இருக்கு, அது என்னங்கிறத பேச போறோம். பேசி பேசுவோம். கடைசி கட்டம் வந்தாச்சுல. இப்போ இது பொங்கல் செலிப்ரேஷன். ஆனா இது பொங்கல் மாதிரி போதான்னா நாய் நக்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. அப்படிதான் இந்த ஷோ வந்து அதான்டா ஒரு செலிப்ரேஷன் நாள் கூட உங்களால ஒழுங்கா ஜாலியா கொண்டாட முடியாதா? லூசு கும்பிட்டீங்களாடா நீங்க அப்படிங்கிற மாதிரி தான் கோவம் வருது எனக்கு. ஆக்சுவலாக நானே பொங்கல் அன்னைக்கு ஒரு நிமிஷம் காய்ஸ், நாம நிற்கிற இடத்துல தான் எல்லாமே கிடக்குது. ஸோ பொங்கல் இப்போ நான் கூட சரி ஓகே பொங்கல் ஸ்பெஷல் ஜாலியாக ஒன்று ஃபன்னாக பேசுவோம், ஃபன்னாக ஒரு வீடியோ மேக் பண்ணுவோம் அப்படிதான் நாங்கள் நான் நினச்சேனுங்க. ஆனால் இவனுங்க பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது இது இது அதெல்லாம் பண்ண முடியாதுடா, நீ நீ கழுவி ஊற்றணும் பொங்கல் அன்னைக்கு கூட ஸ்பெஷலாக அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறானுங்க. வேற என்ன பண்ணுறது? ஸோ இந்த ப்ரொமோலாம் பார்த்தேன் நான். அது வந்து praveen raj தான் வாண்டடா ஒரு விஷயம் பண்ணுறான், கலாய்க்கிறான், ஏதோ கலாய்க்கிறான்னு பாட்டு பாடுறான், பாடி ஷேமிங் பண்ணுறான். அப்போ அவன் கோவப்படுறதுலையும் இங்கே தப்பு கிடையாது, ஓகேவா? திவார் கோவப்படுறதுலையும் தப்பு கிடையாது. அவன் ஒரு மெண்டலு, நல்லா தெரியும், பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். அவன் வந்துட்டு பைத்தியகாரத்தனமா பண்றான், நிறைய விஷயம் பண்றான்னு வச்சுக்கோங்களேன். அதை நான் ரெண்டாவது இதுலயே ரெண்டாவது பார்ட்ல சொல்றேன் என்னென்ன பண்றான்னு. ஏன்னா ஃபர்ஸ்டே இவங்க கமெண்ட்ல சொல்லுவாங்க என்ன நீனே இப்படி திட்டுறேன்னு, அதனால சொல்றேன். பண்றான், அது அவனோட பாடு. அவன் யார்கிட்ட பண்றானோ அதை அவங்க பேசட்டும். நீ எதுக்கு குறுக்க வர? உன் வேலை என்ன? இன்னொருத்தனா இன்னும் தொண்ணூத்தி ஏழு நாள் நீ சம்பாதிச்சிட்ட, நான் முப்பது நாள் இல்லை சம்பாரிச்சேன். முப்பது நாள் நீ சம்பாரிச்சத முடிஞ்சு ரெண்டே சைன்ல காலி பண்ணிக்கிட்டா அது வேற யாரும் இல்லை, நீ மட்டும்தான். சபரியை பார்த்துட்டு ஃப்ரீ ஸ்பேஸ்ல இருந்தான்னு சொல்லி ஒரு அலிகேஷன் வச்சா மாட்டினேன், வினோத்தை பார்த்து பேசினா மாட்டினேன். இப்போ திவார்கிட்ட வந்திருக்க, திவார் உனக்கு பிடிக்கல, திவார் உனக்கு வந்துட்டு டார்கெட்டிவா இருக்கான், அவன் கேவலமா பிஹேவ் பண்றான், சொசைட்டில கேவலமா பண்றான். நீ வெளில பேசு, ஷோக்குள்ள ஷோவில் என்ன பண்றான்னா அதை வச்சு மட்டும் பேசு, அது மட்டும் பேசு. பாடி ஷேமிங் பண்ணா சொல்றேன், நீ பாடி ஷேமிங் பண்ணக்கூடாது, ஓகேவா? அவன் இன்னொருத்தவங்க பாடி ஷேமிங் பண்ணா நீ பாடி ஷேமிங் பண்ணா ஓகேங்களாம். அவன் அந்த மாதிரி பண்ண கிடையாது. எனக்கு இந்த நாய்க்கெல்லாம் எதுக்குடா சப்போர்ட் பண்ண வைக்கிறீங்க? praveen raj ஒய் பண்ணாத, உனக்கு நல்ல பேர் இருக்கு, எங்களுக்கு பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும், நிறைய பேருக்கு பிடிக்கும். பட் இப்போ நீனே வந்துட்டு யானை தாம் தலையில மண்ணாரி போடும் பாரு, அது மாதிரி பண்ற. It's not good, நல்லாவே இல்லை, கேவலமா இருக்கு, வேஸ்ட். பொங்கல் செலிப்ரேஷனை கெடுக்கிறானுங்க. இதுங்களா என்னத்த சொல்றது? இப்படி ஒரு சீசனை நான் பார்த்ததே கிடையாது. அதனால தலைமுறை இந்த சீசன் முடிஞ்சு, இந்த சீசன் தான் ஃபைனல், இதுக்கு மேல நம்ம பண்ண போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சீசன்லாம் லிஸ்ட்டு பார்த்துட்டு தேருமா தேரான்னு தான் உள்ளே நுழையலாம், யோசிக்கலாம் அட்லீஸ்ட்.
ரெண்டாவது பாட்டு வருவோம், திவ்யா diwakar. இப்போ நேத்தி வந்துட்டு திவ்யா வந்துட்டு முந்தானத்தை ஒரு நேத்தி நைட்டு if I'm wrong கமெண்ட்ல சொல்லுங்க, ஆதிரிட்ட பேசுவாங்க. அப்போ திவாரை பத்தி தான் பேசுவாங்க. பட் diwakar சண்டை நான் உன்னை பத்தி பேசுறேன்னு சொல்லுவாங்க. அது அந்த ஒரு பொய், அதை தவிர்த்திருக்கலாம். பட் பேசின விஷயங்கள் கரெக்ட். ஏன்னா அவங்க பேசுனதெல்லாம் அவங்க அவங்க பேசும்போது எனக்கு புரியுது, டேய் என்னடா இதெல்லாம் பேசி வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு. திவ்யா லவ் you, கட்டில படுத்துக்கலாமா, டார்லிங் எப்போ மேரேஜ், பாய் ஃப்ரெண்டுக்கு நான் நிறைய விஷயம் பார்த்தேன். எனக்கு நீ யாருடா, நீ என்னடா நீ பாட்டுக்கு அடுக்கடுக்கா இதே வெளில பேசினா எனக்கு உண்மையிலேயே செருப்படி வாங்கியிருப்பான்னு நினைக்கிறேன். இது வீட்டுக்குள்ளங்கெல்லாம் தப்பிச்சிட்டு இருக்கேன் diwakar. எனக்கு என்ன பிரச்சனைனா ஃபர்ஸ்ட் திவ்யா மேல தான் நான் தப்பு சொல்லுவேன். இதை இதை அளவே பண்ணிருக்க கூடாது. இந்த இந்த ஃப்ரெண்ட்லி இந்த ஒரு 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 ஃபன்னான இதுன்னு சொல்லிட்டு இவன்ட்ட அந்த ஒரு விஷயத்த பண்ணிருக்க கூடாது நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஏன்னா இவன் அப்படிப்பட்ட ஆளு. இப்ப நீங்க ஃபன்னுக்கு அந்த கண்டென்ட் பண்றீங்கன்னா இவன் ரியலா அதை பண்ண வருவான். தொட வர்றது, ஹக் பண்ண வர்றது, ஓகேவா, இந்த மாதிரி ஒரு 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 கேவலமான வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணி பேசுறது, கல்யாணம் பண்ணிக்கலாமா, ஓடி போகலாமா, இந்த மாதிரி எல்லாம் பேசுறதுன்னா இவன் பண்ணுவான். ஏன்னா இவன் பார்வதியே அப்படிதான் சொன்னான். இவன் தங்கச்சி மாதிரி பழகிட்டு நீ பார்வதி மாதிரி எனக்கு ஒரு ஒய்ஃப் கிடைச்சா போதும்னு சொன்னவன் தான் இவன். ஈத்தரை இந்த ஈத்தரை எதுக்கு நீங்க அந்த பவுண்டரியை தாண்ட விட்டீங்கன்னு எனக்கு புரியல. தாண்ட விட்டு இப்போ குத்துட்டே கூட நான் குடைய தான் செய்யும். பட் நான் விக்டிம் எப்படி சொல்றது, இது தப்பான ஒரு விஷயம் தான், நம்ம சொல்லக்கூடாது. பட் எனக்கு அது தோணுச்சு, அதுதான் உண்மை. நீங்க அலோவ் பண்ணிருக்க கூடாது. பட் அவன் அலோவ் பண்ணியிருந்தாலும் அவன் பவுண்டரி அவன் மீறக்கூடாது, அவன் மீறிட்டான். ஸோ இது என்ன பண்றது, இந்த நாயை அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்துச்சும் பார்த்துக்கிற மாதிரி சேதுபதி எல்லாமே கேட்டாரு. இந்த வாரம் மட்டும் என்ன, இந்த வாரம் பொங்கல் வாரம் வந்திருக்கு, ஃபினாலே வாரம் வந்திருக்கு. அவர் என்ன கேட்பாரு, எல்லாம் வெளில வந்துருவாங்க. வெளில வந்தோன்னா ஆடியன்ஸ் ஸ்டேஜ்ல உட்காரும்போது, diwakar நீங்க உங்களுக்கு வந்து நாங்க மறுபடி வாய்ப்பு கொடுத்தா நீங்க திரும்ப அது மாதிரி தப்பு பண்றீங்க, நீ எப்பதான் திருந்துவ, சோவே முடிஞ்சு போச்சு, ஆமா தானே மக்களே, ஆமா தானே அப்படின்னு சொல்லி அவர் கேட்கறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த ஃபினாலேக்குள்ள இவனுங்க அக்கப்போர், இப்படி ஒரு ஃபினாலே வீக்கு நான் பார்த்தது கிடையாது. ஏன்னா எல்லா ஃபினாலே வீக்கும் செலிப்ரேஷனோட மஜாவா ஃபன்னா எந்த ஒரு ஃபைட்டும் இல்லாம ஜீரோ பர்சன்டேஜ் ஃபைட்டோட இல்லாம இருக்கும். பட் இந்த ஃபினாலே வீக் ஃபைட் இல்லாம ஒன்றும் இல்லை. இதுல Sandra வேற நடிப்பு அரைக்கி அக்கா, அவங்க போட்ட ஆக்டிங் தெரியாம பண்ணிட்டா கூட ஃப்ரெண்டா லைஃப் லாங் வரணும். ஒரு பாவம் அமித் என்ன புலம்புறாரு, ஆத்தி இவன் வந்துட்டாளா நம்மளுக்கு ஆப்படிக்க, கூட இருந்தே குழி பறிச்சவன் இப்ப வெளில போயிட்டு வந்து அவர் பண்றாளான்னு சொல்லிட்டு அவர் தலையில அடிச்சுக்காத பாடு. அங்க போயிட்டு வந்து viyanaa viyanaa வியானாவோட நான் விட்டுருவேன். ரம்யா சொல்றேன், என் குழந்தைகள் மேல நான் சத்தியமா சொல்றேன், எத்தனை தடவை தான் குழந்தைகள் மேல சத்தியம் பண்ணுவேன், பை எந்த அம்மாவும் பண்ண மாட்டாங்க இதுக்கெல்லாம். ஆனா இது சும்மா சும்மா பண்ணுது. அது அதுக்கு அது என்ன சொல்றது, அவன் கூட தேவலாம்யா, பேப்பர் அப்படி கூட தேவலாம்யா. இந்த அம்மா பண்ற அட்டுலையும் தாங்க முடியல. இந்த அம்மா பத்தி ஸ்பெஷல் வீடியோ நான் அப்புறமா லேட்டா போடுறேங்க, லைவை முடிச்சுட்டு. ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு உங்க கமெண்ட்டை சொல்லுங்க. சாரி, கமெண்ட்ல உங்க ஒப்பீனியனை சொல்லுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். டாடா பாய். லைவ் ஏழு மணிக்கு வந்துருங்க.